அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 679வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நாளில் அத்தனை படோடபங்களோடும் இஸ்ரேல் காசா சிட்டியை பிடிப்பதற்கான குஸ்திவுகளில் இறங்கியிருக்கிறது. அது காசா சிட்டியை பிடிக்கிறதோ இல்லையோ, அல்-ஜைத்தூன் பகுதியில் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. அல்-ஜைத்தூன் பகுதியை நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் அது ஒன்றும் ஸ்ட்ராட்டஜிக்கலாக இம்பார்ட்டண்ட்டான பிளேஸாக தெரியல. ஆனால் அல்-ஜைத்தூன் பகுதியை நிச்சயமாக கையகப்படுத்த வேண்டும் என்று அது விரும்புகிறது. ஒருவேளை இந்த டனல்ஸு புதிதாக தோண்டப்பட்டிருக்கின்ற டனல்ஸை அடைக்க வேண்டும் என்ற முடிவோ என்னவோ தெரியவில்லை. அல் ஜைத்தூனில் இருப்பவர்களெல்லாம் காலி பண்ண வேண்டும் என்று ஏராளமான படுகொலைகளை அல் ஜைத்தூனில் தான் நான் நேற்று நடத்தியிருக்கிறது வான்வழி தாக்குதல். அடுத்து போராளிகள் அதை எதிர்த்து தாக்கியிருக்கிறார்கள். அல் சைத்தூனில் சுற்றி இருந்த 4 கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் போஸ்ட்டை அடித்து தாக்கி அழித்திருக்கிறார்கள். அதில் 25க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்தும் காயம்பட்டும் இருக்கிறார்கள். அதே போல் சதர்ன் காசாவில் நேற்று மிகப்பெரியதொரு சண்டை நடந்திருக்கிறது. அல் காசம் பிரிகேட்ஸ் தனித்து அதை எதிர்கொண்டு இருக்கிறார்கள். 18 இஸ்ரேலிய இராணுவத்தினரை அழித்திருக்கிறார்கள். சாரா அல் குத்ஸு அவங்களுடைய பாணிக்கு அல் பசாரை இந்த தெருவில் வந்த இஸ்ரேலிய ஆர்ம்டு பர்சனல் கேரியரை, அதாவது இஸ்ரேலிய இராணுவத்தை ஏற்றி வந்த வாகனத்தை அடித்திருக்கிறார்கள், அழித்திருக்கிறார்கள். அது எரிந்திருக்கிறது. அடுத்தது சலாதீன் ஸ்ட்ரீட்டில் அதே மாதிரி நகர்ந்து கொண்டிருந்த இஸ்ரேலிய இராணுவத்தை தடுத்து தாக்கி அழித்திருக்கிறார்கள். ஆக இதிலெல்லாம் மொத்தம் 118 பேர் காயம்பட்டும் இறந்தும் இருக்கிறார்கள் என்பதை இஸ்ரேலிய ஊடகங்களே ஒத்துக்கொள்கின்றன. இப்போ அல் சைத்தூன், காசா சிட்டி இந்த ரெண்டையும் தான் குறிவைப்பதாக தெரிகிறது. ஆனால் நமது பார்வையில் அல் ஜைத்தூன் பகுதியை தான் இது அதிகமாக தாக்குகிறது. ஒருவேளை ஒரு யுக்தியாக காசா சிட்டி என்று சொல்லிவிட்டால் எல்லா போராளிகளும் அந்த பக்கம் வந்து விடுவார்கள். ஆகவே நாம் அல் ஜைத்தூனில் படைகள் இருக்காது, நாம் மிக எளிதாக கைப்பற்றி விடலாம் என்று நினைக்கிறார்களோ என்னோ தெரியவில்லை. ஆனால் நேற்று காசா சிட்டிக்கு வந்த ஸ்கைலார்க் என்ற அவர்களுடைய உளவு பார்க்கும் ட்ரோன்ஸை ஒன்று அடித்து வீழ்த்திருக்கிறார்கள், இன்னொன்று அது தானாகவே விழுந்திருக்கிறது. அது மால் ஃபங்க்ஷனிங் என்று இஸ்ரேலிய இராணுவம் குறிப்பிட்டிருக்கிறது. ஆனால் ரெண்டிலும் இருந்த தகவல்களை முழுமையாக எடுத்து போராளிகள் உடனேயே திட்டம் போட்டு தாக்கியிருக்கிறார்கள். அந்த தகவல்களில் மிக முக்கியமானது என்னவென்று சொன்னால், ஜபாலியாவை தரமட்டமாக்குகின்ற எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் பல இடங்களில் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதை நேற்று மார்டேர் உமர் அல் காசம் பிரிகேட்ஸ் அங்கே தயாராக இருந்திருக்கிறார்கள். ஜபாலியாவை நோக்கி வரக்கூடிய தாக்குதல்களை எதிர்கொள்வதற்கு அவர்கள் அத்தனை வெடிபொருட்களையும் ஆயுதங்களையும் கைப்பற்றியிருக்கிறார்கள். நிறைய பணமும் கிடைத்திருக்கிறது. ஒருவேளை இது அந்த இஸ்ரேலுடைய கையாள்கள் முனாஃபிக்குகள் இருக்கிறார்களே அவர்களுக்காக கொடுக்கப்பட்ட பணமா என்று தெரியவில்லை. ஆனால் நேற்று மார்டர் உமர் அல் காசம் பிரிகேட்ஸ் அதை கைப்பற்றி இருக்கிறார்கள். ஆக இதிலிருந்து ஹமாஸோடைய ஒரு பெரிய யுத்த யுக்தி நமக்கு தெரிய வருகிறது. என்னவென்று சொன்னால், எல்லா முக்கியமான இடங்களிலும் ஏதாவது ஒரு பிரிகேட்ஸ் அல்லது ஏதாவது ஒரு போராளிகள் கூட்டம் ப்ளஸ் அல் குத்ஸு ஹமாஸ் இவ்வளோ பேரும் ரெடியாக சிட்டியினுடைய பல பகுதிகளிலும் இருக்கிறார்கள். நாம் அடிக்கடி சொல்வது போல் அது 4 முனிசிபாலிட்டி அல்லது ஒரு 5 முனிசிபாலிட்டி தான் அது அடங்கும். இந்த 679 நாளாக ஒரு கான் யூனிஸை சுற்றிக்கிட்டு ஒரு அல் ஜைத்தூனை சுற்றிக்கிட்டு அதுக்காக நான் ஊரெல்லாம் படையை கொண்டு வந்தேன், ஊரெல்லாம் இருக்க ஆயுதத்தை கொண்டு வந்தேங்கிறது ஆக கேவலமான ஒரு விஷயம். அதே நேரத்தில் நீங்கள் பார்த்தா 679 நாளாக அமெரிக்காவினோட ஆயுதம், பிரான்ஸோடைய ஆயுதம், ஜெர்மனியோட ஆயுதம், யூகேனுடைய ஆயுதம், இப்படி எல்லா ஆயுதங்களையும் எதிர்கொண்டு உணவும் தண்ணீரும் இல்லாத ஒரு நிலையில் அந்த போராளிகள் சண்டையிட்டு கொண்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த போராளிகளினுடைய திறமையை, இந்த போராளிகளுடைய அர்ப்பணத்தை, இந்த போராளிகளுடைய தியாகத்தை பாராட்டாமல் இருக்க முடியாது. அதே போல் ஒரு பெரிய வல்லரசு என்று தன்னை பீத்தி கொண்டிருந்த அமெரிக்காவின் ஆயுதங்களை கொண்டு, ஆட்களையும் கொண்டு, பணத்தையும் கொண்டு இஸ்ரேல் என்ற ஒரு காட்டுமிராண்டி நாடால் இந்த சின்ன காசாவை பிடிக்க முடியவில்லை. ஏன்? கேவலம் 54 சதுர கிலோ மைல்ஸ் உள்ள கான் யூனிஸே இன்னும் சுற்றி சுற்றி தான் வந்துக்கிட்டு இருக்கான், ஒன்றுமே செய்ய முடியல. நேற்று கான் யூனிஸில் ஒரு பெரிய தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் இஸ்ரேலோட அவுட் போஸ்ட். அவன் அங்கே ஏதாவது கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டரை வச்சிடலான்னு பார்த்தா உடனே அதை கண்டுபிடித்து அழித்து விடுகிறார்கள். காரணம், 364 ஸ்கொயர் கிலோமீட்டர்லையும் எங்கெங்கே எந்த மண் நகர்ந்தாலும் அது அவர்களுக்கு தெரிகிறது. போதாத குறைக்கு இஸ்ரேல் எடுக்கக்கூடிய உளவுகளை அடிக்கடி இந்த ஸ்கைலார்க்கு, குவாட்காப்டரு இதையெல்லாம் அடித்து கையில் எடுத்து விடுகிறார்கள். அடுத்தால அங்கே கான் யூனிஸில் இருந்துக்கிட்டே நாகலோஸுக்கு நேற்று அல்குஸ் வந்து நிறைய ராக்கெட் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. ஒரே நாகல் ஓசுங்கிறது காசா வளாகத்தில் உள்ள பகுதி, நாம் காணொலி முழுவதும் சொல்லி வருகின்றோம். நேற்று முழுவதும் சைரன் சத்தம், பதுங்கு குழி இப்படி தான் ஓடிட்டு இருந்திருக்கணும். அடுத்தது இஸ்ரேலில் ஒரு பெரிய பிரச்சனை, அது இஸ்ரேலுடைய ஹெல்த் மினிஸ்ட்ரி வெளியிட்டு இருக்கிறது. தண்ணீர் எல்லாம் ரொம்ப கண்டாமினேட் ஆகிருக்கான், குடிக்கக்கூடிய அளவில் இல்லையா. குறிப்பாக டெல்லவிவுக்கு பக்கத்தில் உள்ள நவ்டாவ் என்ற பீச்சுக்கு யாரும் போகாதங்க, குளிக்காதங்கன்னு சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லை, அந்த நவ்டாவ் பீச் மட்டும் இல்லை, Golan Heights, Upper Galilee, Lower Galilee இந்த பகுதிகளுக்கும் நீங்கள் போகாதீர்கள். அங்கே உள்ள தண்ணீரை நாங்கள் டெஸ்ட் பண்ண பிறகு அதில் ஒரு பெரிய கண்டாமினேஷன் தெரியுது. அது எந்த அதில் இருக்கக்கூடிய பாக்டீரியா எந்த இதுக்கும் ஆன்டிபயோட்டிக்கும் சாவுறதில்லை, இது தெரிய வந்திருக்கிறது. ஆகவே பீச்சுக்கு போகாதங்க. இந்த பீச்சுக்கு போகாதங்கிறாரு இந்த தடை இப்பொழுது மிக முக்கியம். காரணம் என்னன்னு சொன்னால், இப்போ அங்கே சம்மர், எல்லாரும் கடலில் போய் சாயங்காலம் இருந்து ராத்திரி வரைக்கும் கிடக்கக்கூடிய நேரம், நீர்நிலைகளுக்கு அதிகமாக ஆட்கள் போகிற நேரம் கண்டாமினேட் ஆகிட்டு ஃபுல்லாக. அது எப்படி கண்டாமினேட் ஆகிட்டுங்கிற சோர்ஸை இஸ்ரேலுடைய ஹெல்த் மினிஸ்ட்ரி சொல்லலை. இது இராணுவ நோக்கர்களுடைய பார்வையில் முதல்ல ஹிஸ்புல்லா தொடர்ந்து தாக்கிய இடம் கலீலி, அப்பர் கலீலி, அந்த இடம் நார்தன் இஸ்ரேல். அடுத்தது ஹூத்திஸோடைய தாக்குதல் பீர்சிபா போன்றுள்ள பகுதிகளில் எக்கச்சக்கமாக நடந்தது. அங்கே பீர்சிபா அட்டாமிக் இதில் இருந்து கசிஞ்ச அணு இதுகள் வந்து இந்த தண்ணீர் தேக்கங்களில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கடல்லையும் கலந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது என்பது இவர்களுடைய யூகம். ஆனால் அவன் contaminated beyond all infection, beyond all ஆன்டிபயோட்டிக்குங்கிறான். அதாவது அந்த தண்ணியை நீங்கள் உள்கொண்டுட்டா வரக்கூடிய இன்ஃபெக்ஷனை எந்த ஆன்டிபயோட்டிக் போட்டும் எந்த மாத்திரையை போட்டும் நிறுத்த முடியாதுங்கிற இதில் சொல்லியிருக்கான். அதனால சிவியராக வாட்டர் ஷார்ட்டேஜ் இருக்குது. இவன் என்ன செய்கிறான், ஈரானுக்கு நான் தண்ணி தரேன் மக்களை, நீங்கள் தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறீங்க, நாங்கள் பெஸ்ட்டு டீசாலினேஷன் பிளான்லாம் நாங்கள் தான் வச்சுருக்கோம்னு இவர் வந்து அங்கே தண்ணி கொடுப்பாராம். இங்கே குளிக்க தண்ணி, முகங்கழுவே தண்ணி இல்லைங்கிற அளவில் நேற்று இஸ்ரேலிய ஹெல்த் மினிஸ்ட்ரி கொடுத்த அறிக்கை காட்டுகிறது. அடுத்தது ரஃபால நேற்று ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். இதை அல் குத்ஸ் பிரிகேட்ஸு செய்திருக்கிறது. ஏற்கனவே அல் அக்ஸா மார்டேர் பிரிகேட்ஸ் அங்கே வந்து ரொம்ப பலமாக தாக்குதலை நடத்திட்டு இருந்தாங்க. ரெண்டு வாரமாக சேர்ந்து நேற்று இஸ்ரேலிய வாகனங்கள் நகர்ந்து கொண்டிருந்த இஸ்ரேலிய வாகனங்கள் அத்தனையும் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இப்போ நத்தியானுகிட்ட ப்ரெஸ் மீட்டில் ஒருத்தன் கேட்ட ஒரு கேள்வியை தான் நமக்கு காட்டினாங்க. அது என்னன்னா, நீ வந்து மார்ச் 24, 2024 ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு மேலே, ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ரஃபாவை பிடிச்சிட்டா ஹமாஸ் ஃபுல்லாக அழிஞ்சிருவாங்கன்னு எங்கள்கிட்ட சொன்னேன். அதுக்கு பிறகு அமெரிக்காவில் இருந்த க்ரீன் லைட் வந்தது, ரெட் லைட் வந்தது, ஒயிட் லைட் வந்தது, பிளாக் லைட் வந்ததுன்னு என்னெல்லாமோ சொல்லிட்டு பெரிய டாம்பிகத்தோடு ரஃபாக்குள்ளால போனேன். இப்போ ரஃபா யாரு கையில் இருக்குன்னு ஒரு கேள்வியை கேட்டான். இப்போ ரஃபா வந்து போராளிகள் கையில் இருக்குன்னு நாங்கள் கேள்விப்படுறோன்னு கேட்டான். அதுக்கு நத்தியானுக்கு சொன்ன பதிலை கட் பண்ணிட்டானோன்னு சொன்னேன். இப்போ அந்த வீராப்பில் இன்னும் கொஞ்சம் போய் ரஃபாவில் நகர்ந்திருப்பான் போல தெரியுது, நேற்று அடி நிமித்திருக்காங்க. அதுக்கு பிறகு இன்னொரு இஸ்ரேலி ரிசர்வ் ஆஃபீஸர் வந்து தற்கொலை பண்ணியிருக்காரு. அது இஸ்ரேலில் உள்ள அவரோட பேர் யூசுப் ஹெய்ம் அஸ்ரஃப்னு சொல்கிறாங்க. அந்த சுவிட்சர்லாந்து ஃபாரஸ்ட்னு அங்கே ஒரு இடம் இருக்கான். அதில் வந்து அவர் தற்கொலை செய்து கிடந்தார். காரணத்தை கண்டுபிடிக்கல, நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். அவர் காசாவில் இருந்து வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி சூசைடு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நேற்று நத்தியானுங்க பகடியில் அடிக்காத மாதிரி இராணுவ அதிகாரிகள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் நீ என்ன செய்தான்னா, இந்த கிரவுண்ட் ஃபோர்ஸை அதிகமாக ரெக்ரூட் பண்ணவும் இல்லை, ட்ரெயின் பண்ணவும் இல்லை. கொஞ்ச நாளாகவே உன்னுடைய பைத்தியமெல்லாம் எதை சுற்றி இருந்தேன்னா ஏர்ஃபோர்ஸை நம்பியும் F-35 நம்பியும் இருந்தது. இப்போ உனக்கு அங்கே போய் காசாவை பிடிக்கணும்னா தரைப்படை தேவைப்படுது. தரைப்படையை நீ ரொம்ப நாளாக கைவிட்டு ரொம்ப நாளாச்சு. அதோட ப்ளஸ்ஸு நீ என்ன பண்ணான்னா, சைபர் அட்டாக்கை ரொம்ப நம்பி இருந்த அக்டோபர் 7, 2023ஓட உன்னுடைய சைபர் அட்டாக்கு, உன்னுடைய வான்வெளி தாக்குதல் எல்லாம் பொய்யா போச்சு, அவங்க பிடிச்சி அடிச்சிட்டாங்க. இப்போ நீ 80,000 வேணும், 1,00,000 வேணும், காசா சிட்டியை பிடிக்கணும்னு கேட்டால் அவங்க எங்கேருந்து வருவாங்க? இன்னொன்று பாருங்கள், ரொம்ப அதிசயமாக இருக்குது. இஸ்ரேலிய இராணுவத்துக்கு ட்ரைனிங் கொடுக்கறது ஏர் கண்டிஷனில் தான் கொடுப்பாங்களாம். ஏன்னா இப்போ அது சம்மரு பயங்கரமாக இருக்குங்கிறாங்க. காசாலையும் சம்மர் தான், ரொம்ப பயங்கரமாக இருக்குன்னு சொல்கிறாங்க அந்த சம்மர். அங்கே அந்த ட்ரைனிங் சென்டர்களுக்கு கரண்ட் இல்லையா, அதனால் ஏசி வேலை செய்யலையா, அதனால் ட்ரைனிங் எடுக்கலையா. என்ன மத மதப்பு பாருங்கள். இவன் போய் காசால அந்த டார்ச்சிங் ஹீட்டில் வந்து சண்டை போடுவானா, அதான் போக மாட்டேங்கிறான். போக மாட்டேன்னு சொன்னால் தற்கொலை பண்ணுறான், ஓடி போகிறான், எழுதி கொடுக்குறான், ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுறான். யார்? இராணுவத்தினர். பொதுமக்கள் ஈடுபடுறதை விட இராணுவத்தினர் தான் அதிகமாக ஈடுபடுறாங்க. என்ன காசாவில் பிளாக் டே என்ன நடக்குன்னு இங்கே காசாலங்கிற இஸ்ரேல் முழுவதும் அந்த அழைத்து செல்லப்பட்ட குடும்பங்கள் ஒரு பிளாக் டேயை அறிவிச்சிருக்காங்க. அதனால் இவனுக்கு படையும் இல்லை, அதை ட்ரெயினும் பண்ணலை, இவனும் காசாவுக்கு போகணுன்னு சொன்னால் போக மாட்டேங்கிறான். என்ன ஆகுதுன்னா இதனுடைய நேச்சுரல் கான்சிக்வன்ஸாக காசாவில் ஏற்கனவே 74 நாள் மட்டும் சண்டை போடுவோன்னு போனோம்னா இப்போ 200 நாளுக்கு மேலே அங்கே இருக்கான். சிலவன் 300 நாளுக்கு மேலே இருக்கான். அதில் சிலர் சரண்டர் ஆகிறான். சரண்டர் ஆக போகிறவனா முடிஞ்சால் சுட்டு கொண்டுறான் இஸ்ரேலிய இராணுவமே. இல்லைன்னா என்ன செய்கிறானோன்னா ஓடி போயிடறானா இராணுவத்திலிருந்து. அவனால் பிடிச்சி இங்கே நிறைய தண்டனையெல்லாம் கொடுக்குறான், அல்லது அங்கேயே தற்கொலை பண்ணுகிறார்கள். இவ்வளவு குழப்பகரமான ஒரு சூழ்நிலையை 679வது நாள் போராளிகள் உருவாக்கி இருக்கிறார்கள். அவங்கள்ட்ட எந்த சலனமும் இல்லை. எல்லா பார்டர்லையும் ஜவாலையில் நாளைக்கே நாளை கழிச்சே வெடிக்கிறதுக்காக குண்டை குண்டை வச்சிருக்கான். ஆனால் இவன் காட்காப்டரே போய் காட்டி கொடுத்துட்டு அதை போய் கைப்பிடிக்கிறானோ அந்த அளவுக்கு காசா முழுவதும் அவங்க பரவி இருக்காங்க. ஒன்றால் இந்த 364 ஸ்கொயர் கிலோமீட்டரில் ஒன்றுமே செய்ய முடியலை. 680 நாள், அதாவது வானத்தில் ஏறி இப்போ நான் இதில் சந்திரன்லையும் சூரியன்லையும் இஸ்ரேல் நிலைநாட்ட போகிறான், அகண்ட இஸ்ரேல் அங்கே வர போகுதுன்னு சொல்லிகிட்டு இருக்கான். இங்கே இவ்வளவு குளறுபடிகள் இருக்கிறது. அதனால் அவன் இன்னைக்கா நாளைக்காங்கிறது தான் கேள்வி. நாங்கள் ஏற்கனவே வைர வெளிச்சத்தில் வெளியிட்ட கட்டுரையின்படி 2007 27 அவனுக்கு கடைசி தினங்களாக இருக்கும். அடுத்தது ஈரானுடைய ஒரு பெரிய வேலை, நிறைய வேலை செய்துட்டு இருக்கு. இப்போது இந்த வாட்டர் கண்டாமினேஷனில் எல்லாருக்கும் சந்தேகம், ஈரான் தாக்குனது, ஹூத்திஸ் தாக்குனது, ஹிஸ்புல்லா தாக்குனது இதுதான். இவங்க அப்போ அங்கே நடந்திருக்க டேமேஜ், அந்த காற்றை சுவாசித்தவன்லாம் இப்போ வந்து நிறைய ஆஸ்பத்திரியில் கிடக்குறாங்கிற தகவல் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அப்படி பார்க்கும்போது அங்கே இஸ்ரேலு மொத்தத்தில் குழம்பி போய் கிடக்கு. ஆனால் அது வீராதி வீரனா சண்டை மாரதம் பண்ணல அவனுக்கு அர்த்தம் இல்லை. இப்போ ஈரானு இந்த லாரிஜினி போனார் பாருங்க, லர்ஜானின்னு ஒரு ஆள், அதாவது ஐசிசியோட அல்குஸ் பிராஞ்சோடைய கமாண்டர், ஈராக்கில் போய் அங்கே உள்ள பாப்புலர் மூமெண்ட்டு ஆஃப் பீப்புள்ஸில் வந்து ஒன்றை சொன்னார், ஆயுதத்தை கீழே வைக்கக்கூடாது, இங்கே அமெரிக்காவுக்கு வால் பிடிக்கிறவங்கள துரத்தி துரத்தி அடிக்கணும்னு நேற்று தலைவனே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. முனாஃபிகள் கூட்டம் எல்லா இடமும் இருக்குது. இப்போ ஹூத்திஸையும் ஒரு முனாஃபிக் கூட்டம் அங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. அதனால் 2 நாளாக ஹூத்திஸ் அவங்கள்ட்ட கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது இருக்குது. அதோட இஸ்ரேலையும் அடிச்சுக்கிட்டானோ, பென் கொரியர் ஏர்போர்ட்டையும் அடிச்சுக்கிட்டானோ, வெஸ்ட் பேங்கையும் தாக்கிக்கிட்டானோ. இப்போ இந்த முனாஃபிக்கு கூட்டம் என்ன செய்யுதுன்னு சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய போராளிகளை டார்கெட்டட் கில்லிங் பண்ணிகிட்டு இருந்தான். இப்போ லஜ்ரானி போன பிறகு, அங்கே ஈரானுடைய IRGCனோட அல்குஸ் கமாண்டர் போன பிறகு அவனால துரத்தி பிடிச்சி நேற்று தலைவரையே பிடிச்சிட்டானு. அது பிடிச்சா லெபனானில் அவர் எந்த அளவுக்கு தைரியம் கொடுத்துருக்காருன்னா, லெபனான் கவர்மெண்ட்டு இப்போது நீங்கள் ஆயுதத்தை கீழே வைங்கன்னு ஹிஸ்புல்லாட்ட 2-3 நாளாக பேசவே இல்லை. ஹிஸ்புல்லா சொல்லிட்டாங்க, கர்பலாவை தான் நடத்தணும்னா நாங்கள் தயாராக இருக்கோம், இராணுவத்து கூட தான் மோதணும்னா நாங்கள் தயாராக இருக்கோம், ஆயுதங்களை செய்வதும் எங்களை நாங்கள் பயிற்சி எடுத்துக்கொள்வதும் உனகிட்ட சரண்டர் பண்ணுறதுக்கு இல்லை, போர்க்களத்தில் நின்று போராடுவதற்கும் ஷஹீதாவதற்கும் சொல்லி ஸ்ட்ராங்கான அறிவிப்பை கொடுத்துட்டாரு. அதனால் லெபனானில் அரசாங்கம் சும்மா இருந்தால் உள்நாட்டில் ஒரு போர் வராது. அரசாங்கம் இவங்க ஆயுதங்களை கை வைக்கணும்னு நினச்சுன்னா அது முடியாது. அப்போது அமெரிக்காவினுடைய உத்தரவு லெபனானில் செயல்பட விடாமல் ஆக்கி விட்டார்கள். அதே போல் எந்த அளவுக்கு பாருங்கள், ஈராக்கில் போய் அந்த பீப்புள்ஸ் மூவ்மெண்ட்டை வந்து தடை செய்யணும்னு சொன்னான். ஏன்னா அது இவன் உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய ISIL போன்ற கூட்டங்களை அது அழிக்குதான். அதையும் அந்த லஜ்ரானியனுடைய விசிட்டு ரெண்டையும் ஸ்ட்ராங் பண்ணிட்டுது. அதனால் இப்போது இஸ்ரேலுக்கு பெரிய ஆபத்து லெபனானில் இருந்தும், ஏன்னா அவங்க கவர்மெண்ட் எதுக்க ஆரம்பிச்சிட்டான், போடான்ட்டாங்க, அவனை வாய்ப்பத்திட்டு இருக்க ஆரம்பிச்சிட்டான். லெபனானில் இருந்து ஈராக்கில் இருந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இனிமேல் வெஸ்ட் பேங்கில் ஒரு EI செட்டில்மெண்ட்டுன்னு ஒரு தீசிஸை கொண்டு வந்திருக்காங்க. அங்கே என்னன்னா, அல்குஸ்ல ஜெருசலத்தில் 3400 வீடு கட்ட போகிறானா. இப்போ அவன் கட்ட முடியலை, நான் கூத்தி தொடுத்து தாக்கிட்டு இருந்தானா, ஆனால் திட்டம் இருக்கு. இதனால அவன் என்ன சொல்லுவான்னா, ஒரு தனி பாலஸ்தீனம் எங்கேயுமே அலைய முடியாது, அமைய முடியாது. இதை எதுக்க வேண்டிய பாலஸ்தீன அத்தாரிட்டி அந்த அப்பாஸ் முனாஃபிக்கு இஸ்ரேலுக்கு உதவி செய்யிருக்கான். நேற்று 200 இளைஞர்களை கைது செய்கிறதுக்கு. இந்த முனாஃபிக்களை எதிர்கொண்டு தான் அவர்கள் சண்டையிட வேண்டியது இருக்கு. அடுத்தது ஹூத்திஸ் தங்களுடைய தொடர் தாக்குதலை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். நேற்று 20 சிட்டியில் தாக்கியிருக்காங்க. குறிப்பாக ஹைஃபா, இலியாட் இந்த 2 துறைமுகங்களை பற்றி இஸ்ரேல் ஒரு அறிக்கை கூட கொடுக்க மாட்டேங்கிறான். ஆனால் இராணுவத்தை ட்ரெயின் பண்ண முடியாத அளவுக்கு கரண்ட் கட் ஆகிருக்கு ஏர் கண்டிஷன் ட்ரைனிங் சென்டரில். ஏர் கண்டிஷனில் ட்ரைனிங் சென்டர் ட்ரைனிங் எடுக்கிறாங்கிற உலகத்தில் முத முதல்ல இப்போ தான் கேள்விப்பட்டோம். எல்லாம் திறந்த வழியில் விட்டு நல்ல டார்ச்சிங் ஹீட்டில் விட்டு அவனால் செய்ய முடியாதெல்லாம் செய்ய வச்சு அப்படி தான் ட்ரைனிங் கொடுப்பாங்க. இது என்னென்னா பாலும் பழமும் ஏசியும் வச்சு ட்ரெயின் பண்ணுற இந்த படம் எத்தனை நாளைக்கு நிற்கும், அழிந்து போகும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில்.